ஜவஹர் நகர் ஒன்றாவது பிரதான சாலை. இது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நகர்தான். இன்று நான் பேசக்கூடிய செய்தி எதை பற்றியது என்றால்,
சார், ஒரு ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணுறோம் எஸ்எஸ்எம் பார்ட்டி ஹாலில் கம்மிங் சாட்டர்டே அன்னைக்கு. கண்டிப்பாக வாங்க sir.
பார்க்குறேம்மா, Natarajan இது.
Sir, good name sir?
ஆமாம் ஆமாம், Phone number வேண்டாம், நான் நான் பார்த்துட்டு வரேன்.
நடராஜனுங்களா sir? Phone number sir? Okay, என்ன கூப்பிடுங்க சார். இந்த இந்த கான்டாக்ட் பர்சன் சுமதி தான்.
சரி சரி, வரேன் வரேன், பார்க்குறேன், என்னென்னு பார்க்குறேன், அப்புறம் நான் வரேன்.
கண்டிப்பாக வாங்க சார்.
நான் ஏதோ வச்சுருக்கேன் பாருங்க.
வாங்க சார், கண்டிப்பாக வாங்க. வர சாட்டர்டே மார்னிங் டென் தேர்ட்டிக்கு இந்த எஸ்எஸ்எம் பார்ட்டி ஹால், இந்த பானைச்சட்டி கடை இருக்குல்ல, அது மேலே.
ஆ சரி, ஆமாம், சரி, நான் பார்க்குறேன்.
ஆ வாங்க sir. Thank you sir.
Welcome welcome. எதை பற்றி பேசப்போகிறேன் என்றால், திருச்சி மாநகரம். திருச்சி ஒரு மலையாள சொல்லும் இருக்குது. திருச்சி அப்படின்னா அப்புறமா வா அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் மலையாளத்தில் இருக்குது. திருச்சி என்பதே ஒரு பெரிய மாநகரம், தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். பொன்மலை என்று சொல்வார்கள், அதுவும் திருச்சி தான். அங்கே அந்த ரயில் என்ஜினை எல்லாம் பழுது பார்க்கக்கூடிய இடமும் கோல்டன் ராக் அந்த இடத்தில்தான் அமைந்துள்ளது. ஸ்ரீரங்கம் கோயில் அங்கேதான் இருக்கிறது. காவிரியும் கொள்ளிடமும் அங்கே கலக்கின்ற, அது ஒன்றாக செல்கின்ற இடமும் திருச்சி தான். திருச்சி ஒரு சந்திப்பு, திருச்சி ஒரு சந்திப்பு. அங்கிருந்து பல இடங்களுக்கு ரயில் மூலமாகவோ அல்லது பேருந்து மூலமாகவோ கார் மூலமாகவோ நம்மால் போக முடியும். அங்கே ஒரு பல்கலைக்கழகமும் இருக்கிறது. இதெல்லாம் திருச்சியின் சிறப்பு. இவை எல்லாமே திருச்சியின் சிறப்பு. திருச்சியிலே சொந்தங்களும் இருக்கிறார்கள். நான் பலமுறை சென்று வந்துள்ளேன். திருச்சியிலிருந்து ஈரோடு செல்ல முடியும், திருச்சியிலிருந்து ராமேஸ்வரம் செல்ல முடியும், காரைக்குடி செல்ல முடியும். இப்படி பல இடங்களுக்கு, மதுரைக்கு செல்ல முடியும், தூத்துக்குடிக்கு செல்ல முடியும். எல்லாம் அந்த வழியாகத்தான். அதனால தான் அது ஒரு பெரிய சந்திப்பாக இருக்கிறது.
திருச்சி ஒரு சிறைச்சாலையும் இருக்கிறது. இதெல்லாம் அந்த ஊருக்கான அறிவிப்புகள் தான். நாம் அங்கே ஜெயிலுக்கு போக போகிறோம், போக போகிறதில்ல. ஆனால் அங்கே இருக்குது. நமக்கு இந்த சோழர்களுடைய வீரபாண்டியனை அங்கே தான் அவர்கள் சிறைக்கு செய்தார்கள். ஊமத்துரை என்றனுடைய காட்டு அவன் காட்டி கொடுத்தான். அதனால்தான் வீரபாண்டியனை அவனை தூக்கிலிடுவதற்காக செய்தார்கள் ஆங்கிலேயர்கள் காலம். இதெல்லாம் நம்மால் மறக்கவே முடியாது. திருச்சியை பற்றி இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் நான் அடுத்த ஒரு பதிவில் உங்களுக்கு அதை தொடர்கிறேன். இது சாதாரணமாக திருச்சியை பற்றிய தகவல்கள் தான். திருச்சி செல்பவர்களுக்கு அது உபயோகரமாக இருக்கும். திருச்சியில் என்ன பார்க்கக்கூடிய இடம் என்றால் முக்கொம்பு ஒரு இடம் இருக்கிறது, சுற்றுலா தலம் முக்கியமாக. அங்கே ஒரு அம்மன் கோயிலும் இருக்கிறது அருகாமையிலே. அது அதுக்கப்புறம் கரிகால் சோழன் கட்டிய கல்லணையும் அங்கே தான் இருக்கிறது. இப்படி பல தகவல்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். அதனால் இதை காணும் நண்பர்களுக்கு இது ஒரு தகவல் பொக்கிஷமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அது சரி என்று நினைத்தால், புதிய தகவலாக இருந்தால் இதை நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். எனக்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன். அது சிதம்பரம் கொள்ளிடம். அது ஒரு காரண பெயர்தான். அதை ஏற்கனவே நான் பலருக்கு விளக்கியுள்ளேன். மீண்டும் அதை சொல்வதற்கு தேவைப்பட்டால் நான் அதை சொல்கிறேன் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பெரியார் நகர்.